ஆத்யாய, நீதான் ஆதியாக இருப்பவன், எல்லாவற்றுக்கும் முதலாக இருப்பவன். த பிரைமீவல் அப்படின்னு சொல்கிறோமே அந்த மாதிரி த பிரைமீவல் காட் ஆத்யாய. அமித தேஜசே, ஒளி பொருந்தியவன், பிரகாசமானவன், ஆனால் அளக்க முடியாத அளவிற்கு பிரகாசம் கொண்டவன். அமித, அளக்க முடியாது அந்த அளவுக்கு கோட்டி சூரிய பிரகாசம் இல்லை, நமக்கு எப்படியெல்லாம் சொல்ல தோன்றுகிறதோ, நமக்கு எப்படியெல்லாம் புரியுமோ அப்படி, ஆனால் அந்த பிரகாசத்தை அளக்க முடியாது. ஸ்வயம் பிரகாசமாக இருப்பவன். ஸ்ருதிபதைர் வேத்யாய, ஸ்ருதியினுடைய பதங்கள் வேத மந்திரங்களால் அறியப்படுபவன். ஸ்ருதி வேதம், ஸ்ருதி பதம் அப்படிங்கும்போது ஸ்ருதியில் உள்ள வார்த்தைகள், அந்த சொற்களால் அறியப்படக்கூடியவன், ஸ்ருதி மந்திரங்களால் அறியப்படக்கூடியவன். சாத்தியாய, சாத்தியாயங்கிறது ரொம்ப அழகான ஒரு டிஸ்கிரிப்ஷன். ஒரு சாதகனுக்கு வசப்படக்கூடியவன். எனக்கு வேண்டும் என்றால், உன்னை வசப்படுத்த வேண்டும் என்றால் நான் சாதகம் பண்ணினால், அது எந்த மாதிரியான சாதகமாக இருக்கலாம்? ஒரு சாதகன் தியானம் பண்ணலாம், திரும்ப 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 பக்தி பண்ணலாம். ஏதோ ஒரு விதத்தில் அந்த அடியாருக்கு, அந்த பக்தருக்கு வசப்படக்கூடியவன். அதுதான் சாத்தியாய, சாதகனுக்கு சாத்தியமாக இருப்பவன். இது சாத்தியமா அப்படின்னு கேட்போமா இல்லையா? ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணணும்னா is it possible to do அப்படின்னா it is possible. இந்த இடத்துல சாத்தியாயங்கும்போது it is possible to get you, you become something that can be acquired. எப்படி உன்னை பெற முடியும்னா சாதகம் பண்ணினால் உன்னை பெற முடியும். சாத்தியமாக கூடியவன், சாதகர்களுக்கு சாத்தியமாக கூடியவன் சாத்தியாய.